இது எங்களோட எல்லாத்தையும் உள்ள ஒரு பலவீனம். இதனால எங்களோட மகிழ்ச்சியை நாங்கள் வீணாக்கி கொள்றோம். அதிகமான எதிர்பார்ப்பு, அதிகமாக எதிர்பார்க்கிறது. அது கணவன் மனைவி உறவுல இருந்தாலும் சரி, குடும்ப உறவாக இருந்தாலும் சரி, அதிகமாக எதிர்பார்க்க கூடாது. என்ன எதிர்பார்க்கிறது? இப்போ உதாரணமாக நீங்க உங்களோட கணவன் இப்படி செய்வார், இப்படி செய்வார், இப்படி செய்வார் என்று நீங்க கற்பனையில் எதிர்பார்த்து வைப்பீங்க. 100% எதிர்பார்த்தீங்கண்டா 80 நடந்தாலும் கவலையாக தான் இருக்கும். 80 நடந்தாலும் சரி, நான் சொன்ன அது விளங்க இல்லை, அது அது அந்த விஷயம் நடக்க இல்லை, அது நடக்கிற வரைக்கும் டென்ஷன். அதே மாதிரி தான் மனைவிட்டையும் எல்லா விஷயத்திலும் இது இருக்குது. கூடுதலான எதிர்பார்ப்பு. நீங்க எதிர்பார்ப்பை குறைத்து கொண்டால் உங்களோட வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்கும். பாருங்க, உண்மையிலே ஒரு மனிதன், ஒரு முஃமினுடைய நம்பிக்கையெல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? என்னுடைய ரப்பு எனக்கு போதுமானவன், அப்படித்தானே? ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். இந்த நம்பிக்கை எங்க இடத்துல வரணும். நாங்க இவரை பத்தி உதாரணமாக ஒருவர் நெருக்கமாக இருக்கிறார், அன்பாக இருக்கிறார், தன்னுடைய கவலைகளை பிரச்சனைகளை அவர்கிட்ட பேசுறது, மசூரா பண்றது, ஆலோசனைகளை எடுக்கிறது, இது தப்பு கிடையாது. ஆனால் சம்பந்தம் இல்லாம ஒவ்வொருவரிடத்திலும் நாங்க எதிர்பார்ப்போம் என்றா, எங்களோட பிள்ளைகிட்ட ஒரு எதிர்பார்ப்பு, இவன் இப்படித்தான் வரணும், இப்படித்தான் போகணும், இப்படித்தான் போகணும், அப்படியே அவரை எதிர்பார்ப்பு. அடுத்த மகள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு, அடுத்த மனைவிட்ட எதிர்பார்ப்பு, மாமிட்ட ஒரு எதிர்பார்ப்பு, இப்படி ஒவ்வொருத்தரையும் எதிர்பார்ப்பு. யாரை கண்டாலும் இவர் இப்படிதான் நடக்கணும், இவர் இப்படிதான் இருக்கு. நாங்கள் போற ஒரு சபைக்கு போனா இங்க இருக்கக்கூடிய 5 பேர், நாங்க எந்த இடத்துக்கு போனாலும் எங்களோட மைண்ட்ல எதுவுமே இருக்கக்கூடாது. நீங்க ஒரு போற இடத்துல நீங்களா பல கற்பனைகளை எதிர்பார்ப்புகளை வச்சீங்கண்டா, அது நடக்க இல்லைண்டா, எந்த அளவு எதிர்பார்த்தீங்களோ அந்த அளவு கவலை தான் வரும், மகிழ்ச்சி வராது. நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, உதாரணத்துக்கு ஒரு இடத்துக்கு போறீங்க, அப்ப உங்களோட ரொம்ப நேசத்துக்குரியவர்கள் அங்க இருக்கிறாங்க. நீங்க போற பொழுதே மனசுல எல்லாம் நான் போனா எல்லாரும் எழும்பி அப்படியே என்னை கட்டி பிடிப்பாங்க, முஆனகா செய்வாங்க, என்னோட பேசுவாங்க, சிரிச்சு என்கிட்ட சுகம் விசாரிப்பாங்க நினைச்சிட்டு போவீங்க. நீங்க இன்றைக்கு இப்படிதான் நிறைய இடங்கள்ல இப்படிதான் நடக்குது. நினைச்சிட்டு போய் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுவார், அவங்கவங்க வலைக்கும் சலாம் அப்படின்னு கையை காட்டிட்டு அவங்களோட போனை தான் உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப இவர் போனவர் இங்க வந்தனே, இந்த இடத்துக்கு நான் எதுக்கு வந்திருக்கணும், அப்ப போனது நோக்கமே ஒரு மையத்துக்கோ கல்யாணத்துக்கோ போயிருப்பார், அல்லாவுக்காண்டி போயிருந்தா நன்மை கிடைச்சு போகும். இவர் போனது எதிர்பார்ப்பது நடக்க இல்லை, அதனால போன இபாதத்தை கொச்சப்படுத்திடுவார். நடக்குதா இல்லையா? நான் சொன்ன இஹ்லாஸ் அதே மாதிரி தான் இதுவும். இங்க போனது என்ன, எங்களை 4 பேர் எதிர்பார்ப்பாங்க, 4 பேர் வரவேற்பாங்க, நான் சரி எப்போ வந்தீங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி 6 வாரத்தோட எங்களோட பேசுவாங்கன்னு நினைப்பாங்க. ஆனா யாருமே கணக்கெடுக்க மாட்டாங்க. இப்ப என்ன நடக்கும்? வீணான கவலைகள். எதுவும் எதிர்பார்க்க தேவையில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் வாழ்ந்தாங்க. எங்க போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் எதையுமே எதிர்பார்க்க இல்லை. ஏன் காரணம் என்றா, அப்ப நிம்மதி உள்ளத்துக்கு வரும். ஏன் காரணம் என்றா, எங்கட உள்ளத்தை எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னா அடுத்தவங்களோட உள்ளத்துக்கு நாங்க எப்படி அரசராக முடியும்? எல்லாரும் தொழுகை பயான கேட்டு போட்டு தொழுகிறதுக்கு தொழும்பொழுது என்ன தொழுவாங்க, எப்படி தொழுவாங்க? இன்றைக்கு நல்ல உள்ளச்சதோட இஹ்லாஸ் கூட பயபக்தியோட தொழணும், தக்பீரை கட்டுவாங்க. கட்டி முடிஞ்சோடனே எங்க போகும் சிந்தனை?
அப்ப எங்கட மனசை அல்லாஹ்வுக்கு முன்னாலே இருக்கிற உச்சகட்ட ஒரு சன்னிதானம், ஒரு உச்சகட்ட ஒரு பெருமதியான இடத்திலேயே எங்களோட உள்ளத்தை எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியலடா, அடுத்தவங்களோட உள்ளத்தை போய் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும், எப்படி மாற்ற முடியும், எப்படி எதிர்பார்க்க முடியும்? யாருமே மனைவியாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஒரு அளவு தான். ஆனா எதிர்பார்ப்பு இருக்கணும். எங்க இருக்கணும்? உங்களோட ரப்பிட்ட இருக்கணும். யா அல்லாஹ் நீ தரணும், நான் கேட்பதை விட பல மடங்கு நீ தர வேண்டும். நீங்க அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் நீ தந்தா தா யா அல்லாஹ்ன்னு கேட்கறது கூடாது. யா அல்லாஹ் நீ விரும்பினா தா யா அல்லாஹ்ன்னு கேட்கறது கூடாது. இதா தஆ அஹதுக்கும் ஃபல்யஅஸிமில் மஸ்அலா. நீங்க அல்லாஹ்விடத்துல ஏதாவது கேட்டா உறுதியா கேளுங்க, உறுதியா கேளுங்க. யா அல்லாஹ் நீ தரணும், நீ என்ற ரப்பு, நீ தந்தே ஆகணும். அல்லாஹ்ட்ட எதிர்பாருங்க, எவ்வளவு எதிர்பாருங்க, அல்லாஹ் தருவான். மனிதர்கள்ட்ட எதிர்பார்க்காதீங்க. அது நீங்க உதவி செஞ்சவங்களா இருந்தாலும் செய்யாவிட்டாலும் சரி, நெருக்கமானவராக இருந்தாலும் சரி, உம்மாவாக இருந்தாலும் சரி, வாப்பாவாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பாரு உன்னை 40 வருஷம் கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி ஓத வச்சு படிக்க வச்சு இன்றைக்கு பாரு ஒரு நாள் கால் பண்றியா, அப்ப எதுக்காக வளர்த்தீங்க? கால் பண்ணணும், உங்களை கவனிக்கணும். அது அல்லாஹ் கேட்பான் பெற்றோரை எப்படி இருந்தான். ஆனா நீங்க கேட்கக்கூடாது. அப்ப இதுக்காக வேண்டி தான் நீங்க வளர்த்தீங்களா? நான் எப்படி உன்னோட கல்யாணத்தை நான் எவ்வளவு ஹெல்ப் பண்ணேன், ஆனா இன்றைக்கு கல்யாணத்துக்கு கூட வரையில, அப்ப நீங்க அதுக்காக வேண்டி ஹெல்ப் பண்ணீங்க, அல்லாஹ்க்காண்டி செய்யலையா? இல்ல. எதையும் எதிர்பார்க்காதீங்க. உங்களோட பெத்த பிள்ளைகிட்டே எதிர்பார்க்காதீங்க. நீங்க அட்வைஸ் பண்ணுங்க. Quran ல அல்லாஹ் அப்படி சொல்றான், ஹதீஸ்ல இப்படி சொல்றான், இதெல்லாம் அட்வைஸ் பண்ணுங்க. அட்வைஸ் பண்ற தப்பு கிடையாது. ஆனா நீங்க எதிர்பார்க்கறீங்களா இப்படி தான் நடக்கணும், அது பிழை. யார்ட்டையும் எதிர்பார்க்க கூடாது. அன்புக்குரிய சகோதரர்களே, அளவு கடந்த எதிர்பார்ப்பு கூடாது. அது கூடுனா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? கவலை தான் வரும், மகிழ்ச்சி பறிப்போம். இது அஞ்சாவது விஷயம்.